சட்டமன்ற தேர்தலுக்காக வாக்குறுதிகளை தயாரிக்கும் பணியில் அரசியல் கட்சிகள் மும்முரம் காட்டி வரும் நிலையில் தங்களின் எதிர்பார்ப்புகள் என்ன என்பது குறித்து மக்கள் குரல் பகுதியில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி பகுதி மாற்றுத்திறனாளிகள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
கட்சி வாக்குறுதி வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க, பார்க்குறாங்க, பேசுகிறாங்க. ஆனால் எந்த ஒரு இதுவுமே நடைமுறைக்கு வரலை, செயல்படலை எதுவுமே. அன்றாட தேவைகளுக்கு அவங்கவுங்க கஷ்டமாக இருக்கிறாங்க, ஊனமாக இருக்கவங்களாம் அவங்களுக்கு வண்டி வேணும். பசங்க படிப்புக்குரிய எந்த ஒரு வசதியுமே கிடையாது. வீடு கிடையாது, எந்த வீடு வேலை வாய்ப்புகளும் கிடையாது. எங்களுக்கு கவர்மெண்ட்டு சலுகை வந்து எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. யாரும் வந்து எங்களை பார்க்கவும் இல்லை, பேசவும் இல்லை. அந்த சலுகையெல்லாம் கட்சி வாக்குறுதி கொடுத்துட்டு போகிறதோட சரி, எதுவும் எங்களுக்கு செய்யலை. அதை நடைமுறைக்கு கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த கட்சிகள் வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. அதுல வந்து மாற்றுத்திறனாளிகள் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணா நல்லா இருக்கும். சரி, எங்களுக்கு வேலை வாய்ப்பை பதிவு பண்ணியும் இது வரைக்கும் எந்த ஒரு வேலையும் வந்து வரல. கவர்மெண்ட்ல ஆர்டர் இது வரைக்கும் வந்ததில்லை. அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு வந்து முக்கியத்துவம் தர மாதிரி கல்வியில வந்து முக்கியத்துவம் தரணும். இப்போ இருக்கிற கட்சியில வந்து வாக்குறுதியை கொடுத்தா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்களுடைய பொருளாதாரமும் மேம்படும்ன்றது எங்கள் எல்லாருடைய நம்பிக்கையும்.
மாற்றுத்திறனாளிகள் ஓஏபி அப்ளை பண்ணுறாங்க. நிறைய பேருக்கு இது வரையும் ஓஏபி வரதே கிடையாது. அதே மாதிரி இப்போ இருக்கிற வருமானம் அதிகமாகிறதுனால இந்த பொருட்கள் விலைவாசி அதிகமாக இருக்குது. ஆனால் மாற்றுத்திறனாளி தர ஓஏபி வந்து 1200 தராங்க. ஆனால் ஆந்திரா மாநிலத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா 5000 தராங்க. அதே மாதிரி எங்கள் தமிழ்நாட்டிலையும் 5000 கொண்டு வரணும்.
எங்கள் மாற்றுத்திறனாளி மக்களுக்கு வாக்குறுதி எலெக்ஷன் டைமில் கொடுக்குறாங்க தவிர வாக்கு அந்த நடைமுறைக்கு படுத்தலை. ஆனால் இப்போது எங்களுடைய வாழ்க்கை உயர்த்ததற்கு சில கோரிக்கையை நான் வந்து முன்வைக்கிறேன். ஃபஸ்ட்டு கோரிக்கை என்னடான்னா, வேலைவாய்ப்பு படித்து வேலைவாய்ப்பு பதிவு செய்ய மாற்றுத்திறனாளிகளுக்கு உரிமை அடிப்படையில் வேலை வந்து எங்களுக்கு வழங்க வேண்டும். அப்போ தான் எங்கள் வாழ்க்கை வாழ்வாதாரம் உயரும்.
மக்கள் குரல் பகுதியில் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை பார்த்தோம்.
1,25,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.